தமிழ் சினிமாவில் அறிமுகமாவதற்கு முன்னாடியே மக்கள் மத்தியில் பிரபலமானவர் தான் ஆர்ஜே பாலாஜி. இவர் நானும் ரவுடி தான், வீட்டில் விசேஷம், எல்கேஜி, சிங்கப்பூர் சலூன் உள்ளிட்ட படங்களில் நடிச்சிருக்காரு. மூக்குத்தி அம்மன் படத்தின் மூலமா இயக்குனராகவும் அவதாரம் எடுத்தாரு. நயன்தாரா, ஊர்வசி மற்றும் பலர் நடிப்பில் உருவான இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பும் கிடைச்சது. இதுவரை வெளியான சாமி படங்கள் மத்தியில் முற்றிலும் மாறுபட்ட திரைக்கதையோடு இந்த படத்தை உருவாக்குனாரு ஆர்ஜே பாலாஜி. இது தவிர ஐபிஎல், உலகக்கோப்பை போன்ற கிரிக்கெட் தொடர்களில் வர்ணனையாளராகவும் செயல்பட்டு வராரு. இப்போ இவர் தன்னோட அடுத்த படத்தில் நடிக்க கமிட் ஆகி இருக்கிறதா தகவல் வெளியாகியிருக்கு. மில்லியன் டாலர்ஸ் நிறுவனம் தயாரிக்கும் இந்த படத்தோட போஸ்டரை படக்குழுவும் வெளியிட்டிருக்காங்க. ஆர்ஜே பாலாஜியோட பிறந்தநாளை முன்னிட்டு வெளியிடப்பட்ட இந்த போஸ்டர்ல ஆர்ஜே பாலாஜி ரத்த கரை இருக்கிற கத்தியில கேக் வெட்டுறாரு. கேக்குக்கு பக்கத்துல துப்பாக்கியும் சின்ன சுத்தியலும் இருக்கு. பக்கத்துல மது பாட்டிலும் இருக்கு. அது மட்டும் இல்ல, ஆர்ஜே பாலாஜியோட ஒரு கையில மெழுகுவர்த்தியும் மற்றொரு கையில லைட்டரும் இருக்கு. இந்த போஸ்டரை பார்க்கும்போது ஆர்ஜே பாலாஜி ஒரு சீரியல் கொலைகாரரா இருப்பாரா அல்லது நெகட்டிவ் ரோல்ல நடிக்கிறாரா அப்படிங்கிற கேள்வி ரசிகர்கள் மத்தியில எழ ஆரம்பிச்சிருக்கு. இது மாதிரியான சினிமா நியூஸ் பத்தின அப்டேட்டுகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம CineModel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.